இன்றைக்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தலைமுடி எனக்கு ஒரு 3 மாதமாகவே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் கவனிப்பும் சரியாக இல்லை. இது நான் ரொம்ப எடுத்துக்காட்ட விரும்பலை. நிறைய இவ்வளவு முடி எடுத்து வச்சுருக்கேன். அந்த முடிக்காரரை கூப்பிட்டு வருவாங்க, அவங்களுக்காக எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கிறேன். அது பணமெல்லாம் வாங்க மாட்டேன், அப்படியே கொடுத்துருவேன். எவ்வளோ வருது அதனால் அப்படியே கொடுத்துருவேன். இந்த முடிக்காக நம்ம பாருங்க இப்படின்னு சீவுனா அப்படியே உருவி இப்படி வர்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோன்னா அதுக்கு வந்து இப்போ வந்து வேப்பந்தழை இருக்குதுல்லங்க, மெயினாக வேப்பந்தழை பாருங்க எடுத்துக்கிறேன். இந்த வேப்பந்தழை பாரு இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேங்க, நிறையாவே எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வேப்பந்தழையை அரைச்சிக்கணும். அப்புறம் அது போக வந்து ஒரு 4 வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். 4 வாழைப்பழம் பாரு உரித்து வச்சுருக்கேன், உரிக்காமே வச்சுருக்கேன். 4 வாழைப்பழம் இதில் எடுத்துக்கிறேன். 4 வாழைப்பழம் எடுத்துருக்கேன். நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை வந்து மிக்சியில் அரைக்கணும். வாழைப்பழம், வேப்பந்தழை, அப்புறம் அது போக வந்து ஒரு 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். 2 முட்டை. அப்புறம் செம்பருத்தி இலை வந்து பாருங்கள் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். செம்பருத்தி இலை இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். பூ இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். நிறையா பூ இருக்குது, எங்கள் செடியில் இருந்ததுனால கொஞ்சம் நிறையாவே இருக்குது. அதனால் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, 2 முட்டை. அப்புறம் அரைக்கிறதுக்கு வந்து தயிர் சேர்த்திக்கலாம். தண்ணி ஊற்றாம கொஞ்சம் தயிர் சேர்த்தி அரைக்கலாம். அது போக இந்த வாழைப்பழம் 4, வேப்பந்தழை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி, நான் அரைக்கிறது காமிக்கணும் அப்படின்னா காமிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அது கொஞ்சம் லேட் ஆகிட்டுருக்கு. அரைச்சி இப்போ வந்து தலைக்கு ஒரு அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா குளிச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அந்த முடி உதுறது கண்டிப்பாக நிற்கும். ஆனால் முடி வளருதோ வளரலையோ, ஆனால் கண்டிப்பாக வளருங்க. வளருதோ வளரலையோ இல்லை, கண்டிப்பாக வளரும். ஆனால் வந்து அந்த சொட்டையாக தலை இருக்குதுங்க, முடி அப்படியே இருக்குதுல்ல, நிறைய பேர்த்துக்கு பார்த்ததுன்னா லேடிஸ்க்கே பார்த்ததுன்னா தலை சொட்டை சொட்டையாக ஆகிட்டுருக்கு. ஆனால் கண்டிப்பாக அந்த முடி இருக்கிற முடியாவது உதிராமல் நல்லா இருக்குது. நல்லா வந்து முடி இருக்கிற முடி நல்லா ஸ்ட்ராங்காகி நல்லா நிற்கும். அப்புறம் பார்த்தா ஃபஸ்ட்டு போகிற மாதிரி இருக்கு. ஆனால் ஒரு 2-3 மாதம் கழித்து பாருங்கள், அந்த முடி நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா புசுன்னு வர்ற மாதிரி இருக்குது. இது கண்டிப்பாக நான் எப்போ வந்து ஒரு மாதத்தில் ஒருக்காவாக செய்வேன். இப்போ கொஞ்ச நாளாக செய்யாமையே விட்டுட்டேன். அதனால் பண்ணுங்க இப்போ முடி போயிட்டுருக்குது, எனக்கு நிறையா முடி போயிடுச்சு. அதனால் எனக்குமே இப்போ முடியை நான் கண்டுக்காமல் விட்டதுனால எனக்கே கஷ்டமாக இருக்குது. இப்படி உருவுனா அப்படி அப்படியே வருது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்த்தோம்னா இப்போ இதை எல்லாமே போட்டு இப்போ அரைக்க போகிறேன். அரைச்சி தலையில் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு குளிச்சிட்டோம்னா நல்லா முடி கொட்டுறது கண்டிப்பாக 100க்கு 100 நிற்கிங்க. நீங்கள் எந்த மருந்து, கெமிக்கல் இல்லாத மருந்து, கெமிக்கல் இல்லாமல் கடைகளில் எதுவுமே கிடைக்காது. அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி காசு செலவு பண்ணுறதுக்கு இது அருமையான டிப்ஸுங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். முடி நல்லா வளருங்க.
அதுதான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா தெரியாமல் நிறைய காசு செலவு பண்ணுறீங்க, அது தேவையில்லை. இருக்கிற முடியாவது நிற்கும். அதை தான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். முடி வளரும், கண்டிப்பாக வளரும். ஆனால் இருக்கு முடி வளர்றதுக்கு இன்னும் நிறைய டிப்ஸ் இருக்குது. ஆனால் இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், முடி வளர்றது கண்டிப்பாக வளரும். அதுதான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். முடி கொட்டாதுங்க. ஓகே.